கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். வெள்ளைக் கோழி கறுப்புக் கோழி கதை. இஸ்ரவேலின் ராஜாக்களை பற்றிய பித்தளையாய் போன ராஜாக்கள் பாகம் 1, பாகம் 2, பாகம் 3 என்ற 3 பாகங்களையும் பார்த்து இஸ்ரவேல் ராஜாக்களின் சரித்திரத்தை புரிந்திருப்பீர்கள். அத்தனையும் மனதில் எளிதில் ஞாபகம் வைக்க ஒரு ஐடியா யோசித்தேன். 3 பாகங்களும் 3 கானான் தேச திராட்சை பழ கொலைகளாம். 3 பழ கொலைகளையும் பிழிந்து பழச்சாறாக தர ஆசைப்பட்டேன். அதாவது இஸ்ரேல் ராஜாக்கள் சரித்திரத்தை மனதில் பதித்து கொள்ள ஒரு உவமை கதை மனதில் உதித்தது. அதுதான் இந்த வெள்ளை கோழி கருப்பு கோழி கதை.
அதுக்கு முன்னால் நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் புது புது வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.
ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தார். அந்த ராஜாவுக்கு 3 மகன்கள். ராஜாவுக்கு நாட்டுக்கோழி பண்ணை என்றால் அதிக பிரியம். தன்னிடத்தில் உள்ள நாட்டுக்கோழி பண்ணையை பெரிய அளவில் விரிவாக்கம் செய்து நாட்டுக்கோழிகள், நாட்டுக்கோழி முட்டைகள், நாட்டுக்கோழி குஞ்சுகள் உற்பத்தியை பல மடங்கு அதிகரிக்க ஆசைப்பட்டார். அதற்கு மேனேஜிங் டைரக்டராக உண்மையும் உத்தமமும் சுறுசுறுப்புமாய் உழைக்க உற்சாகம் உள்ளது யார் என்று தெரிந்தெடுக்க தன் 3 மகன்களுக்கு இடையில் ஒரு தகுதி தேர்வை நடத்தினார். அந்த தகுதி தேர்வு என்ன? ஆளுக்கு ஒரு அடைக்கோழியும் 20 நல்ல முட்டைகளும் கொடுக்கப்படும். பொதுவாக நாட்டுக்கோழி 21 நாட்கள் அடை காத்ததும் முட்டைகள் பொரித்து கோழி குஞ்சுகள் வெளிவந்துவிடும். எனவே ஒரு மாதம் கழித்து தாய்க்கோழியையும் 20 கோழி குஞ்சுகளையும் ராஜாவிடம் வந்து கொடுத்து பரிசு வாங்கி செல்ல வேண்டும். முதல் மகனை அழைத்தார். அழகிய பொன்னிற கோழியும் 20 முட்டைகளும் கொடுத்தார். இரண்டாவது மகனை அழைத்தார். அழகிய வெள்ளை கோழியும் 20 முட்டைகளும் கொடுத்தார். மூன்றாவது மகனை அழைத்தார். அழகிய கருப்பு நிற கோழியும் 20 முட்டைகளும் கொடுத்து அனுப்பினார். ஒரு மாதம் முடிந்தது. முதல் நாளில் மூத்த மகன் வரவே இல்லை. மொபைல் ஃபோன் போட்டார் ராஜா. தொடர்பு எல்லைக்கு வெளியே இருக்கிறார் என்ற பதில் வந்தது. சிறிது நேரத்தில் மூத்த மகன் மொபைலில் பேசினார்.
மன்னிக்கவும் ராஜா, என் மனைவி அந்த 20 முட்டைகளை எடுத்து பிள்ளைகளுக்கு ஆம்லெட் போட்டு கொடுத்து விட்டாள். இந்த ஞாயிற்றுக்கிழமை அந்த பொன்னிற கோழியையும் குழம்பு வைத்து விட்டாள். எனவே தான் உங்கள் முகத்தில் முழிக்க வெட்கப்பட்டு நான் வரவில்லை, மன்னிக்கும் ராஜா என்றான். அடுத்து ரெண்டாவது மகன் வந்தான். ராஜாவே, நாங்கள் தூங்கும்போது கள்ளப்பூனை வந்து 15 முட்டைகளை திருடி தின்று விட்டது. மீதி 5 முட்டை பொரித்தது. இதோ கோழியும் 5 வெள்ளை நிற கோழி குஞ்சுகளும் என்று கொடுத்து மன்னிப்பு கேட்டான். அடுத்து மூன்றாவது மகன் வந்தான். ராஜாவே, அடைக்கோழி அடிக்கடி வெளியே போய் பக்கத்து வீட்டு சேவலோடு மேய போய்விட்டதால் ஒரு முட்டை கூட பொரிக்கவில்லை, 20ம் கூமுட்டைகளாகிவிட்டது என்று சொல்லி கருப்பு கோழியையும் நாற்றமடுத்த 20 கூமுட்டைகளையும் கொடுத்து மன்னிப்பு கேட்டான். கோபத்தில் கொதித்தெழுந்த ராஜா தன் வளர்ப்பு மகனை கூப்பிட்டார். ஒரு சிவப்பு நிற கோழியும் 20 முட்டைகளும் கொடுத்து அனுப்பினார். ஒரு மாதம் கழித்து வந்து அந்த கோழியையும் 20 சிவப்பு நிற கோழி குஞ்சுகளையும் கொடுத்து வணங்கி நின்றான். ராஜா சந்தோஷப்பட்டு அவன் முதுகை தட்டி கொடுத்து பரிசு பொருளாக கோழி பண்ணையும் கொடுத்து தன் தங்க சிம்மாசனத்தையும் கொடுத்தார். இந்த உவமையின் அர்த்தம் என்ன? ராஜா தாவீது ராஜா, மூத்த மகன் சாலமோன் ராஜா, ரெண்டாவது மகன் யூதா தேசத்து முதல் ராஜாவாகிய ரெகொபெயாம், மூன்றாவது ராஜா இஸ்ரவேல் தேசத்து முதல் ராஜாவாகிய யெரொபெயாம் நம்பர் 1. கள்ள பூனை கள்ள சாத்தானின் விக்கிரகங்கள், கோழி குஞ்சுகள் ஜனங்கள். சாலமோன் மனைவிமார்கள் மேல் வைத்த மோகத்தினால் தாவீதின் சிங்காசனத்தை இழந்தான். யூதாயா தென் தேசத்து 20 ராஜாக்களில் 5 பேர் மட்டும், அதாவது ஆசா, யோசபாத், யோவாஸ், எசேக்கியா, யோசியா ஆகிய 5 ராஜாக்கள் மட்டும் உத்தமத்தில் வெற்றி பெற்றார்கள். இஸ்ரவேல் வடதேசத்து 20 ராஜாக்களில் ஒருவன் கூட உத்தமத்தில் பாஸாகவில்லை. எனவே கர்த்தர் நம் முதுகை தட்டி கொடுத்து நம்மேல் சந்தோஷமாக இருக்கும்படி நாம் புத்தி தெளிந்து எப்பொழுதும் கர்த்தருக்கு பயந்து கர்த்தருக்கு முன்பாக உத்தமமாய் நடந்து உத்தமத்தில் பாஸ் மார்க் வாங்கி சந்தோஷமாய் கர்த்தருக்கு சாட்சியாய் வாழ்வோமாக. லூக்கா 13:34 படி கோழி தன் குஞ்சுகளை தன் சிறகுகளின் கீழே கூட்டி சேர்க்கும் வண்ணமாக நம்மை ரட்சிக்கும்படி இயேசு ஆவலாயிருக்கிறார். அப்பொழுது காபிரியேல் தேவதூதன் மரியாளுக்கு லூக்கா 1:32 சொன்ன தீர்க்கதரிசனம் நிறைவேறி கர்த்தராகிய தேவன் அவருடைய பிதாவாகிய தாவீதின் சிங்காசனத்தை அவருக்கு கொடுப்பார். அல்லேலூயா, ஆமென்.